எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
எனக்கு தெரியாது. நீங்க இப்போ உங்க பொறுப்பு நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களால முடியலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம், கேவலம், கேவலம். சொல்லுவேன், யாராவது பேசுனீங்கன்னா கொன்றுவேன் நானு. தூங்கிட்டு இருக்க அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம். என் பிள்ளை 7 வயசு, பையன் 12 வயசு, ரெண்டு ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன் இப்ப சொல்லுங்க. எனக்கு இம்மீடியட்டா நீங்க ஆக்ஷன் எடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி சாமின்ற விட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது. குடிக்கணும், குடிக்கலைன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம் சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உட்கோட்டம் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தை சேர்ந்த சேவலை கவுண்டன்புதூர் இந்த கிராமத்தில் வந்து காலையில் பார்த்தப்போ இந்த வீட்டில் இருந்த வயதான தம்பதிகள் மற்றும் அவங்களுடைய பையன் அவங்க வந்து இறந்துருக்காங்க.
நவீன். புடி. போட்டுறீங்களா?
இது காலையில் இந்த ஊரில் இருக்கவங்க பார்த்து நமக்கு தகவல் சொன்னாங்க. இது பார்த்ததில் வந்து ரொம்ப ஷார்ப் வெப்பனும் பிளண்ட் வெப்பனும் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. பெரியவர் வந்து வெளியே இருக்கார். ஒருவேளை அவர் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கலாம், சப்தம் கேட்டதுக்காக வந்திருக்கலாம். அவர் வெளியே இருந்தார் காலையில், கொஞ்சம் உயிரோட தான் இருந்தார். இப்போ அவர் இறந்துட்டார். அவங்களோட மனைவி அவங்களும் அவங்களுடைய மகனும் உள்ளே இறந்து கிடந்திருக்காங்க. ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு போயிருக்கு, ரொம்ப பெருசாக ஒன்றும் போகலை. அதுக்கு எத்தனை என்ன போயிருக்குன்றது இப்போ செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு 4-5 டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோங்க. 4-5 டீம் 4-5 விதத்தில் எம்ஓ கிரிமினல்ஸ், வேறு மாதிரி அஃபென்ஸாக இருக்குமா, வேறு ஏதாவது மோட்டிவ் இருக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. சைபர் Crime க்கு ஒரு டீம் போட்டிருக்கோம். சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபாலோ பண்ணுறது ஒரு டீம் இருக்குது. இது வந்து எங்களுக்கு உயர் அதிகாரம் நிறைய இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரூ அவுட் தமிழ்நாடு செக்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. MO criminal check, lodge check, vehicle check எல்லாம் போகுது. கூடிய விரைவில் நிச்சயமாக நாங்கள் குற்றவாளியை கண்டு
மேடம், இது வந்து எப்படி ஒரு கேங் மாதிரி தெரியுதா? எப்படி தெரியுது மேடம்? இது உங்கள் விசாரணையில் எப்படி தெரிய வருது?
இப்போ வரைக்கும் பார்த்ததில்ல நிச்சயமாக ஒரு ஆள் மட்டும் வந்து பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, அப்படி தான் தெரியுது. ஏன்னா 3 பேர் இருந்திருக்காங்க.
ஒரு ஆளுக்கு மேலே இருக்கலாம். எத்தனை பேருங்கிறது இப்போ நம்ம சொல்ல முடியாது, விசாரணையில் தெரிய வரும்.
மேடம், தொடர்ந்து இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 20 நாளாகவே தொடர்ந்து திருட்டு போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் 4 லட்சம் மதிப்பான விவசாய பொருள் திருடு போயிருக்கு. இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் கொடுத்துருக்காங்க ஸ்டேஷனில். எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதனால தான் இந்த பிரச்சனை நடக்குது. இந்த மாதிரி
அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு காவல் நிலையத்தில் கொடுக்குற மனு மேலே எல்லாமே ப்ராப்பராக தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த மாதிரி குற்றங்கள் நம்ம உடனே சில சமயம் நமக்கு ட்ரோலிங் கிடைக்க மாட்டாங்க.
ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ரோந்து பணி தீவிரப்படுத்தணும். இந்த பகுதி மக்களே வந்துட்டு பத்திரிகை வாயிலாக.
இல்லை, இப்போ கடந்த கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக அந்த மாதிரி வீக்கெண்ட்ஸ்லலாம் நிறையவே நம்ம ரோந்து பணியில் போகிறோம். இது எங்கள் senior officers instruction every week கொடுக்குறாங்க. டிஜி கொடுக்குறாங்க, ஏடிஜிபி கொடுக்குறாங்க. வார கடைசி நாட்களில் இல்லை இந்த மாதிரி டார்க் நைட் பீரியடில் எக்ஸ்ட்ரா பீட்ஸ் மார்ச் பண்ணுறோம். நிறைய ஆஃபீஸர்ஸும் மூவ் பண்ணுறாங்க. அது கண்டுபிடிச்சிடலாம்.
எத்தனை நாள் இதை பிடிப்பீங்க மேடம்? சுமாராக அக்யூஸ்ட் எப்படி ட்ரேஸ் பண்ணுவீங்க? எத்தனை நாள்
நம்ம பிடிச்சிடலாம். விசாரணை நடக்குது இல்லையா, விசாரணை நடக்கணும்.
மர்டருக்கான ரீசன் ஏதாவது நம்ம ஓரளவுக்கு ரீச்
மோட்டிவ் என்ன மோட்டிவ்
அது கெஸ்
இப்போ
பண்ணியிருக்கோமா?
பண்ணிக்கிறோம்.
வந்து ஒரு குறைந்தபட்சம் சொத்து காணாமல் போயிருக்கிறதுனால ஒரு 6-7 சவரன் நகை வரைக்கும் இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. நிச்சயமாக அதுக்கான கொலையாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற ஆங்கிள் ஆனால் நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ காங்கேய சம்பவம்
மற்ற வேறு ஏதாவது டிஸ்பியூட் வேறு ஏன்னா ஒரு கொலை நடக்கும்போது பல ஆங்கிளில் பார்க்க வேண்டியிருக்கு.
ஒயர் போடு, ஒயர் போடு, ஆடியோ வராது.
ஒவ்வொரு தனிப்படையும் ஒவ்வொரு ஆங்கிளில் பார்த்துட்டு
மேடம், நைட் நடந்திருக்கா அதிகாலை நடந்திருக்கா?
ஏன்னா இதை முதல்ல பார்த்தவர் அந்த ஒரு பார்பர் தான் காலையில் பார்த்துருக்காரு. அவர் பார்க்கும்போது மணி 6 மணி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 மணி வாக்கில் நடந்திருக்கலாம்.
இப்போ காங்கேய சம்பவத்துக்கு அடுத்து இந்த சம்பவம் ஒரு பெரிய அதிர்வலையிலுமே திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கு மேடம். இப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை மேற்கொண்டு இது மாதிரி தடுப்பீங்க? இது சாதாரண விஷயமாவே தெரியலையே திருப்பூர் மாவட்டம்.
அடிஷ்னல் பீட்ஸ் தான், அடிஷ்னல் பீட்ஸ் மார்ச் பண்ணுறோம். Crime ஸ்பெஷல் டீம்ஸ் ஃபார்ம் பண்ணுறோம். Crime பீட்ஸும் போகிறாங்க. ஸோ அப்படி பண்ணி தான் அதை ப்ரிவென்ட் பண்ண முடியும்.
இந்த சம்பவம் வடமாநில தொழிலாளர்கள் மேடம், வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள்,
வேலை பார்த்தவங்களுடைய பட்டியல் சேர்க்கப்படுமா? இங்க வேலை பார்த்தவங்க, டோட்டல் வேலை பார்த்தவங்க பட்டியல் சேர்க்க.
இல்லை, எல்லா ஆங்கிள்லையும் பார்ப்போம். அதான் சொன்னேன், எல்லா ஆங்கிள்லையுமே பார்ப்போம்.
இல்லை வடமாநில தொழிலாளர்கள் மேலே, இது வடமாநிலத்தவர்கள் மேலே சந்தேகம்.
ஒரு இதுக்கு வந்து இல்லை அப்படி ஒன்றும் இது வரைக்கும் தெரியல. நம்ம அப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நம்ம எல்லா ஆங்கிள்லையும் பார்க்குறோம். அதான் சொல்ல, பல ஆங்கிளில் பார்க்குறோம்.
பார்த்தாலே அப்பாவியாக இருக்கும் இவர்கள்தான் மர்ம கும்பலால் விவசாய தோட்டத்தில் அடித்து கொலை செய்யப்பட்ட விவசாயிகள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் வசிக்கும் விவசாயியான தெய்வ சிகாமணி 76 வயது கொண்டவர். இவரின் மனைவி அலமேலு 75 வயது கொண்டவர். இவர்களுக்கு பத்மாவதி மற்றும் செந்தில்குமார் ஆகிய 2 குழந்தைகள். இதில் செந்தில்குமார் கோவையில் IT company ஒன்றில் வேலை பார்த்து 8/11/2024 அன்று இரவில் குடும்ப நிகழ்ச்சி ஒன்றிற்காக வருகை தந்து தனது பெற்றோருடன் அன்று இரவு தங்கிவிட்டார். இந்நிலையில் செந்தில்குமார் மற்றும் அவரது தாயார் மற்றும் தெய்வசிகாமணி ஆகியோர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது நள்ளிரவில் 2 மணி அளவில் நாய் தோட்டத்து சாலையில் அதிகப்படியாக கத்தியதை கண்ட தெய்வசிகாமணி கதவை திறந்து வெளியே வந்து பார்த்தபோது திடீரென தலையில் பலத்த அடி விழுந்து இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து கீழே விழுந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மர்ம கும்பல் வீட்டினுள் புகுந்து உறங்கிக் கொண்டிருந்த செந்தில்குமார் மற்றும் அவரது தாய் அலமேலு ஆகியோரை கொடூரமாக அடித்து கொன்றுவிட்டு பீரோவில் உள்ள பணம் மற்றும் நகைகள் ஏதேனும் சிக்குகின்றதா என்று தேடி பார்த்தபோது இந்நிலையில் அலமேலுவின் கழுத்தில் இருந்த 7 பவுன் தங்க தாலி செயினை பறித்து கொண்டு மர்ம கும்பல் கிளம்பியுள்ளது. இந்நிலையில் காலை 7 மணிக்கு சவர தொழிலாளியான வலுப்பூரான் வந்து பார்த்தபோது தெய்வசிகாமணி வீட்டு வாசலில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்துக் கொண்டிருந்ததை கண்ட அவர் தொடர்ந்து அக்கம்பக்கத்தினருக்கு தகவல் தெரிவிக்கவே அனைவரும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்து விரைந்து வந்த காவல்துறையினர் கோவை மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் ஆகியோர் சம்பவ இடத்தில் நேரில் விசாரணை மேற்கொண்டு 7 தனிப்படைகளை அமைத்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். இச்சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. தொடர்ந்து அக்கம் பக்கம் மற்றும் இதுபோன்ற கிராம பகுதிகளில் தோட்டத்து சாலைகளில் வசிப்போர் எல்லாம் பாதுகாப்பில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாபெரும் விழிப்புணர்வு தற்போது தேவைப்படுகிறது. எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
OFC Garden and Restaurant.